யாபேசு ஜெபித்தது, என்னுடைய எல்லையை பெரிதாக்குங்க ஆண்டவரே, எனக்காக அல்ல, நான் நல்லா வாழணுன்றதுக்காக அல்ல, தேவராஜ்யம் கட்டப்படணும். இஸ்ரவேல் தேசத்துல மீண்டும் ஒரு எழுப்புதல் வரணும். அவன் அவன் தன் தன் விருப்பத்திற்கு ஏற்ற விதத்தில் வாழாமல் மீண்டும் இஸ்ரவேல் தேவனிடத்தில் வந்து மீண்டும் பிரிக்கப்பட்ட ஒரு ஜாதியாக மாறும்படியாக என்னுடைய எல்லையை பெரிதாக்குங்க என்று அவன் ஜெபித்தான். ஐயா அம்மா, நான் பார்த்து சொல்றேன், தேவ பிள்ளைகளுக்கு இது ஒரு பாரமாய் மாறணும். ஆண்டவரே, என்னுடைய நாட்களில் தேவனுடைய ராஜ்யத்திற்காக என்னுடைய செல்வாக்கு பயன்படுத்தப்படணும். என்னுடைய நாட்களில் என் கரத்தில் இருக்கின்ற என்னவா இருந்தாலும் அது தேவ ராஜ்யத்தின் அந்த மேன்மைக்காக, தேவ ராஜ்யத்தின் பெருக்கத்திற்காக தேவன் பயன்படுத்தணும் என்று நாம் ஜெபிக்க ஆரம்பித்தோம் என்றால், ஐயா, உங்கள் வியாபாரத்தை கொண்டு தேவன் இந்த தேசத்தை சந்திக்க வல்லவராக இருக்கின்றார். உங்கள் வியாபாரத்தை கொண்டு உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல, உங்களுடைய சமுதாயத்தில் தேவன் உங்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய சந்திப்பு கொண்டு வர வல்லவராய் இருக்கின்றார். யாபேசு ஜெபித்த நிமித்தம் தேவன் அவன் ஜெபத்தை கேட்டு அவன் மூலமாக தேவன் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்றால், இன்றைக்கு நீங்களும் நானும் இந்திய தேசத்திற்காக எழும்பி நின்று, ஆண்டவரே, உண்மையான சுதந்திரம் நீர் ஒருவரே தருகின்ற தேவனாய் இருக்கின்றபடியால நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய தேசத்தில் எவ்வளோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் இன்னும் இருளில் அவர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்களே, அந்த ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய இருதயத்தில் ஒரு பாரத்தை தாங்க, அதற்காக கதறி எழும்புவேனாக. வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, உன்னை பார்த்து பேசுகின்ற, உலகத்திற்காகவும் பலத்தை, உலகத்திற்காக உன்னுடைய எல்லா சாமர்த்தியத்தை பயன்படுத்துறியே, ஏன் தேவ ராஜ்யத்திற்காக உன் பலத்தை பயன்படுத்தக்கூடாது? ஏன் தேவ ராஜ்யத்திற்காக உன் சாமர்த்தியத்தை பயன்படுத்தக்கூடாது? உன்னை தேடி கொண்டிருக்கின்றார் தேவன். இந்த நாட்களில் யார் எனக்காக எழும்புவார், யாரை கொண்டு இந்த தேசத்தில் ஒரு அசைவை கொண்டு வர முடியும் என்று தேவன் தேடிக்கொண்டிருக்கின்றார். என்னுடைய ஜெபம், நான் என் தலைமுறையில் எழும்பி நின்று, இதோ தேவனே நான் இருக்கின்றேன், என்னை கொண்டு ஏதாவது ஒன்று செய்யுங்க ஆண்டவரே, என்னை கொண்டு இந்த தேசத்தை அசையுங்க ஆண்டவரே, என்னை கொண்டு ஒருவரை நீ சந்திக்கணும் ஆண்டவரே என்று என்னுடைய ஜெபம் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் இது ஒரு ஜெபமாய் மாறுவதாக. ஆண்டவரே, எங்களுடைய நாட்களில் நாங்கள் எங்களுக்காக, எங்களுடைய இன்பத்திற்காக, எங்களுடைய சொந்த விருப்பத்திற்காக வாழாமல் தேவராஜ்யத்திற்காக, தேவனுடைய ராஜ்யம் பெருகுவதாக எங்களுடைய வாழ்க்கையின் நாட்களில் யாபேசின் ஜெபத்தை நாங்களும் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. எங்களுடைய எல்லையை பெரிதாக்குங்க, தேவராஜ்யத்தின் எல்லையை பெரிதாக்குங்க ஆண்டவரே. நூற்றி நாற்பது கோடி ஜனங்கள் உள்ள இந்த தேசத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமம் அறிவிக்கப்படுவதாக. இந்த தேசம் ஒரு தெய்வீக சந்திப்பை பெற்றுக்கொள்வதாக. இருளில் இருக்கின்ற இந்த மக்கள் ஆண்டவரே, எங்களோடு கூட வேலை செய்து கொண்டிருக்கின்றவர்கள், எங்களுடைய வேலை வியாபாரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற உம்முடைய அன்பை அவர்கள் ருசிக்கணும்.